சந்திரவதனி, ஆறுமுகத்தான் குடியிருப்பு. மூன்று வருடங்கள் தலைவலி, ஒரு மாதம் தலை சுற்று, வலது தோள் பகுதியிலிருந்து கை வரைக்கும் கடுப்பு.
தலைவலி இப்பயும் இருக்கா?
ஓ, விரைச்ச மாதிரி தலை, விரைச்ச மாதிரி இருக்கு தலை.
ஜீசஸ். எவ்வளோ காலம் தலைவலி? மூன்று வருஷம். கொயர் நில்லுங்க, சா படிக்க வேணாம். Jesus, Jesus, I speak, I speak, I speak, I speak. இயேசுவின் நாமத்தில் இந்த நுகங்கள் முறிகிறது, எல்லாம் புதுப்பிக்கப்படுகிறது. வலது கை. In the name of Jesus. கை உயர்த்தி பாருங்க, நோதாண்டு. ஆ, முதல் இப்படி உயர்த்த மாட்டி.
இல்லை இல்லை இல்லை, முதல்ல இப்படி வசத்த கஷ்டம் எனக்கு.
எவ்வளோ காலம்?
இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக அந்த
ரெண்டு வருஷம். இந்த கட் இப்போ தலையில் இருக்கிற கு தலை குத்தி இப்போ இருக்காண்டு பாருங்க.
கொஞ்சம் நல்லான மாதிரி இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் விறப்பு இருக்க மாதிரி தான் இருக்குது.
பாருங்க, இப்போ இருக்காண்டு.
கொஞ்ச நாள். ஓ ஓ மூன்று வருஷம்.
ரெண்டு வருஷம்,
ஓ.
மூன்று வருஷம் தலையில் விடாத விரைப்பு போயிட்டு கையை ரெண்டு வருஷம் உயர்த்த இல்லாதான். கையை உயர்த்தி காட்டுங்க. கரங்களை தட்டி அப்பாக்கு நன்றி சொல்லுங்க. நல்லா நல்லா.